உலகையே அச்சுறுத்தும் neerilivu நோயை அழிக்கும் வெந்தயத்தை எப்படி சாப்பிட்டால் அதன் முழு பலனையும் பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். வெந்தயத்தை நீரில் மூன்று மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் நீரை வடிகட்டி அந்த நீரில் டீ தூளை கலந்து தேநீரை தயாரியுங்கள். இதனை தினமும் குடித்தால் அற்புத பலன் கிடைக்கும். முதல் நாள் இரவில் வெந்தயத்தை ஊற வைத்து மறுநாள் வெறும் வயிற்றில் ஊற வைத்த வெந்தயத்துடன் நீரையும் சேர்த்து பருக வேண்டும். ஊற வைக்காமல் வெந்தயத்தை வெறுமனே சாப்பிடுதல் உடலுக்கு பாதிப்பை தரும். வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து ஒரு ஜாரில் போட்டு ஒரு சுத்தமான துணியால் மூடி வைக்கவும். ஓரிரு நாட்களில் முளை கட்டிவிடும். இந்த முளை கட்டிய வெந்தயத்தை தினமும் சாப்பிடுவதால் அருமையான பலன்கள் கிடைக்கும். வெந்தயக்கீரையை பொடியாக நறுக்கி கோதுமை மாவில் பிசைந்து ரொட்டி, சப்பாத்தி அல்லது பராத்தாவாக சாப்பிடலாம். இட்லி மாவில் கலந்து வெந்தய இட்லி, வெந்தய தோசையாகவும் சாப்பிடுவதால் நல்ல மாற்றத்தை காணலாம். மிதமான தீயில் வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து கொள்ளுங்கள். இதனை தினமும் ஒரு டீஸ்பூன் பொரியல் மற்றும் சாலட்டின் மீது தூவி சாப்பிட வேண்டும். இதனால் சர்க்கரை வியாதியை வராமல் தடுக்க செய்யும். மேலும் கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க செய்யும். புற்றுநோயை தடுக்கும், உடல் சூட்டையும் தணிக்கும், இரத்த சோகையை குணமாக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.